ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீ விநாயகர் துதி. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஸ்ரீ சரஸ்வதி துதி. தோர்பி யுக்தா சதுர்பிஸ்ரீ படி ஸ்ரீ படிகணிமயி மஷமலம் ததானா ஹஸ்ததேன கேணி பத்மம் ஷிதமபி சசுகம் புஸ்தகம் சாபரணே பாசா கு குந்தேன் குந்தேந்து சங்கஸ்படிகமணிநிபா பாசமான சமானா ஷாமே வாக்தி தேவதேயம் நிவசதுவதனே சர்வாஷ பிரசன்னா. ஸ்ரீ வால்மீகி துதி. கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராஷரம் ஆருஹ்ய கவிதா சாகம் வந்தே வால்மீகி கோகிலம். ஆறாவது நாள் முப்பத்தி ஓராவது சர்க்கம். ஹனுமார் ஸ்ரீராம சரித்திரம் சொல்லல். எப்படி பேசினால் சீதை கலக்கமுறமாட்டார் என்று பற்பல வகைகளில் சிந்தித்த மகா வீரனான ஹனுமார் அன்னை சீதையின் காதில் மட்டும் படும்படியாக இனிய குரலில் ஸ்ரீ ராம சரித்திரத்தை சொல்லலானார். இங்கு ஹனுமாரால் சொல்லப்பட்ட ராம சரித்திரம் தரப்பட்டுள்ளது. இதனை பெரியோர்கள் வழியாக கேட்டு பழகி தவற தவறாது வாசித்தல் மிக நல்லதே. இந்த ராம சரிதரம் சரிதம் கேட்ட சீதைக்கு துக்கம் தீர்ந்து மகிழ்ச்சி ஏற்பட்டது போல் நமக்கு ஏற்படும். தொடர்ந்து பாராயணம் செய்யவும். ஹனுமான் ராம சரித்திரம் சொல்லல். ராஜா ராஜா தசரதோ ராம ரகு குஞ்சர வாஜிமான் புண்ணியசீலோ மகா கீர்த்தி த்ரிஜு ராஷின் மகாயாசா ராஜர்ஹூனாம் குணஸ் ரேஷ்ட தபசா சர்ஷிபி சம சக்கரவர்த்தி குலஜாதி புரந்தரஷம பலே அஹிம்சாராதி ரஷுத்ரா கிருண்ணி சத்ய பராக்ரம் முக்கிய சேஷ்டிவாகும் சஸ்ய லக்ஷ்மி வான் லக்ஷ்மி வர்த்தனை பார் பார்த்திவ யஜ்ஜனயுக்த பிருதுஷ்டி பார்த்திவஷ்ப பிரதியாவ சதுரந்தாயம் விஸ்ருத சுகசுகி தஸ்ய புத்திர பிரியோ சிஷ்டேஸ் தாராதி நிப நிபான ராமோ ராமோ நாம விசேஷச்சு ஸ்டெரிஷ்ட சர்வதனுஷதாம் ரஷிதா சர்வஸ்ய விருத்தஸ்ய சர்வஜனஸ்ய ரஷிதா ரஷிதா ஜீவலோ ஹஸ்ய தர்மஸ்ய பரந்தப தஸ்பதி ஸ்திப்பாவி சந்தய விருத்தஸ்த வசனாத் பிது சபார்ய சகஸ்தரப்ரத்ரா வீர பிரவ்ராஜித்தோ வனம் தேன தத்ர மகாராண்ய மிருகாயம் பரிதாவத ராஷ நிகதா சூரபகவ காமரூபிண ஜனஸ்தானவதம் ஸ்ருததவ ஹல்தச ஹரசுஷனௌல தசஸ்வமஷா பகுர்தா ஜானகி ராவணனே தூ சமார்க்கமானஸ்தம் தேவிம் ராம சீதாம நிந்தித்தாம். ஆஷசாவன மித்ரரம்ஸ்கிரிவம் ராம நாம வானரம் ததஷ வாலினம் ஹத்வ ராம பரபுருஜேக பிரயாச்சத்க பிரஜாயம் தசுக்ரவாய மகாபல சுக்ரவேனாபி சந்திஷ்ட ஹரய காமரூபிண திதிஷ வாசுதாம் தேவி விசிவந்ததி சகஸ்ரச. அகம் சம்பாதி வசனாத் சதயோஜனமாயதம் அஷ்யாகி தோர் விஷாலாஷ்டிய சாகரம் வேகவான் ப்ளுத. யதா ரூபம் யதா வர்ணம் யதா லக்ஷ்மி சந்நிதாம் அச்ரௌஷம் ராகவஷ்யாகம் ஷேயமாச திதாமா. வீரராம்ய முக்த்வாஷவ வாசம் வானர புங்கவ ஜானகி சாபித சத்ருவா விஸ்மயம் பரமம் கதா. ததச வக்ரே வக்ரகே சாந்தா சுகே ஸ்ரீகேசவச ருதம் உன்னம்யவதனம் பீரு சிம்சுமா விருக்ஷமத்தா ஷுவா. சரயு நதிக்கரையில் அயோத்தியை என்னும் ஓர் பட்டணம். அதனை சிறந்த புண்ணியமும் ஒழுக்கமும் நிரம்பிய கொடையில் சிறந்த தார்மீகமான புத்தியுள்ளவனும் உத்தம குணத்தால் அரசர்களில் சிறந்து விளங்கியவனும் தவத்தால் சிறந்தவனும் இந்திரனுக்கு ஒப்பான சிறப்புடையவனும் கருணையுள்ள இக்ஷ்வாகு வம்சத்தில் தோன்றியவனுமான தசரதன் என்ற ஓர் அரசன் இருந்தான். அந்த அரசனுக்கு அனைத்து தர்மங்களையும் காக்கின்றவனும் பந்துக்களை ஆதரிக்கின்றவனும் சிறந்த வில்லாளியும் ராமன் என்று புகழ் பெற்றவனுமான பிள்ளை ஒருவன் இருந்தான். சத்தியத்தில் தவறாத தந்தை தசரதனின் வாக்கை காக்க தன் மனைவியோடும் இளவல் லட்சுமணனோடும் ராமன் வனம் புகுந்தான். அந்த கானகத்தில் சூரர்களான கரதுஷணர் என்ற அரக்கரையும் மற்றும் பிற ராட்சசர்களையும் வென்றார். ராவணன் இதனை அறிந்து பொய்மானின் துணையோடு ஸ்ரீராமனின் பத்தினி சீதையை வஞ்சகமாக அபர் அபகரித்து சென்றான். தன் அன்புக்குரிய சீதையை தேடி ராமன் வனத்தில் அலைந்து சுக்ரீவன் என்ற வானரராஜனின் நட்பை பெற்றான். பிறகு ராமன் சுக்ரீவனுக்காக வாலியை வதைத்து வானர ராஜனான ராஜனாக சுக்ரீவனை அமர்த்தினான். சுக்ரீவனால் ஏவப்பட்டு ஏராளமான வானரங்கள் தேவி சீதையை தேடி எல்லா திக்குகளிலும் சென்றனர். சப்பாதி என்ற கழுகால் சீதை இலங்கையில் இருப்பதாக அறிந்து நூறு யோஜனை விரிவுள்ள கடலை சீதையை காணும் பொருட்டு நான் தாண்டி வந்தேன். ஸ்ரீராமர் சொன்ன அடையாளங்களோடு சீ தேவி சீதையை கண்டேன். ஹனுமார் இவ்வாறு சொல்ல கேட்ட ஜானகி மிகுந்த சந்தோஷமும் ஆச்சரியமும் அடைந்தார். தமது முகத்தை நிமித்தி பேச்சரவம் கேட்ட சிம்சுமா விருட்சத்தை பார்த்தார். கதிரன கதிரவனின் ஒளி போன்று பிரகாசித்த ஹனுமானை சீதை கண்டார். முப்பத்தி ஓராவது சர்க்கம் முற்றிற்று. முப்பத்தி இரண்டாவது சர்க்கம் அஞ்சனை மைந்தனை அன்னை காணல். பிறகு சீதை தனக்கு பிரியமான ராமன் கதையை சொன்ன அந்த ஹனுமாரை கலங்கிய மனத்தோடு மீண்டும் நன்கு பார்த்தார். ஹனுமாரின் வடிவம் கண்டு வியப்புற்றார். அவரின் வடிவத்தை கண்டதால் பயந்து கலங்கியவராய் சீதை சீதை ராமா ராமா என்று புலம்பினார். பணிவோடு தன் அருகில் வந்த ஹனுமாரை கண்ட சீதை இது கனவோ என எண்ணி மயங்கினார். இந்திரனின் வஜ்ராயுதத்தால் அடிபட்ட முகவாயை உடையவரும் சுக்கிரீவனின் ஆணைக்குட்பட்ட அவனது அமைச்சரும் வாயு புத்திரனும் புத்திமான்களில் சிறந்தவருமான ஹனுமாரை பார்த்த சீதை தன்னை அரக்க பெண்டீர் பார்த்திருக்காதிருக்க கூடுமோ என சுற்றும் முற்றும் பார்த்தார். அருகில் நின்ற ஹனுமாரை கண்ட சீதை அச்சத்தால் மூர்ச்சித்து சற்று நேரம் கழித்து எழுந்தார். தான் காண்பது கனவென்று கருதிய சீதை கனவில் குரங்கினை காணலாகாதே, இப்படி கண்டதால் என் பிரபு ராமருக்கோ இளவலுக்கோ என் தந்தைக்கோ ஏதேனும் துன்பம் ஏற்படுமோ என அஞ்சினார். பின்னர் சற்றே தெளிவு பெற்று இது சுப சுபப்னமல்ல சொப்னம் அல்ல, உறங் உறங்கினாலல்லவா சொப்னம் வரும். நான் ஸ்ரீராமரின் ஏக்கத்தால் உறக்கமின்றி உறக்கமின்றி அல்லவா இருக்கிறேன், எனவே இது சொப்னம் அல்ல என உறுதி செய்து கொண்டார். ராம தியானத்தில் அவர் நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பதால் அவரது சரித்திரத்தை கேட்டேன். அந்த வானரம் சொன்ன ராம கதை எனது எண்ணமாகவே இருக்க வேண்டும், மனமயக்கமாகவே இருக்க வேண்டும். இது வெறும் உருவெளி தோற்றமானால் குரங்கை நான் பிரத்யட்சமாக காண்கின்றேனே, இது என்ன அதிசயம்? வானரம் சொன்ன ராமசரிதம் ராமதூதனே சொன்னதாக இருக்க வேண்டும். அதற்காக பிரகஸ்பதி, இந்திரன், பிரம்மா, அக்னி முதலிய தேவர்களை துதிக்கிறேன் என்றார். முப்பத்தி இரண்டாவது சர்க்கம் முற்றிற்று. முப்பத்தி மூணாவது சர்க்கம் அஞ்சனை மைந்தன் அன்னையோடு பேசல். அரக்கியர் உறங்கும் நேரம் பார்த்து ஹனுமார் சீதையை சமித்து சமீபித்து அஞ்ச அஞ்சலி ஹஸ்தனாகி அவரிடம் இனிமையாக பேசலுற்றார். குற்றமற்ற தாயே, மங்கள வடிவானவரே, தாங்கள் ஏகாத தசரதர், சப்த மருத்துக்கள், அஷ்டவசுக்கள் இவர்களில் நீங்கள் யார்? தங்கள் நட்சத்திரத்தில் ரோகிணியா, வ வதிஷ்ட பத்தினி அருந்ததியா? யாரை எண்ணி தாங்கள் வருந்துகிறீர்கள்? தங்கள் ராமநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருப்பதால் தாங்கள் ராவணனால் கவர்ந்து வரப்பட்ட சீதையா? சொல்லுங்கள், தங்களுக்கு மங்களம் உண்டாகும். தங்கள் உள்ள சோர்வும் பேரழகு பாதித்ரய ரூபமான தவமும் கண்டு தாங்கள் ஸ்ரீராம பத்தினியாகவே இருக்க வேண்டும் என எண்ணுகின்றேன். ஹனுமானின் பேச்சை கேட்டு சீ சீதை ஹனுமாரை நோக்கி இவ்வாறு சொன்னார். ஓ வானரமே, அரசர்களில் சிறந்த ஆத்மான ஆத்மானுபவம் பெற்ற சத்துருக்களை வதைக்கின்ற தசரத மன்னனின் நாட்டு பெண் நான். விதேக ராஜ ராஜனான ஜனகரின் பெண் சீதை என் பெயர். ஸ்ரீராமரின் பத்தினி. ஸ்ரீராமரின் இல்லத்தில் பன்னிரண்டு ஆண்டுகள் வாழ்ந்து மகிழ்ச்சியை அனுபவித்தேன். பதிமூன்றாம் ஆண்டு ஸ்ரீராம பட்டாபிஷேகத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்போது தசரதனின் மனைவியரின் மனைவியரின் ஒருவரான கைகேயி தசரதிடம், பட்டாபிஷேகம் நடந்தால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன். தேவாசுரயுத்த சமயத்தில் நான் தங்கள் உயிரை காத்ததால் எனக்கு இரண்டு வரங்களை தருவதாக சொன்னீர்கள். அதனை இப்போது நிறைவேற்றுங்கள். அதன்படி ராமன் வனத்துக்கு அனுப்புங்கள் என கை கைகேயி கேட்டதும் சத்திய சந்தான தசரதன் மூர்ச்சித்து வீழ்ந்தார். பின்னர் புகழ்பெற்ற தன் பிள்ளை ராமனிடம் ராஜ்யத்தை யாசித்தார். தந்தையின் வார்த்தையே பெரிதென்றெண்ணி என் ராமர் அவர் விருப்பப்படி செய்வதாக வாக்களித்தார். ஸ்ரீராமர் பிறர் மகிழ எல்லாவற்றையும் தருவார். யாரிடமும் எதனையும் வேண்டார். பிறர் விரும்பாத எந்த சொல்லையும் சொல்லார். மனதார ராஜ்ய சுகத்தை விடுத்து தன் தாயான கோசலையிடம் நான் இருக்க வேண்டும் என சொன்னார். ஆனால் ஸ்ரீராமரை பிரிந்து சொர்க்கத்தில் வசிக்கவும் நான் விரும்பவில்லை. அன்னை சுமித்திரையின் மைந்தன் இளவல் லக்ஷ்மணனும் தமையன் ராமனோடு மரம் முறித்தரித்து கானகம் புறப்பட்டார். நாங்கள் மூவரும் மன உறுதியோடு காட்டில் வாசம் செய்தோம். தண்டக வனத்தில் துஷ்ட ராவணன் என்னை அபகரித்து வந்து விட்டான். அவன் இன்னும் இரண்டு மாத காலம் கெடு வைத்துள்ளான். அதற்குள் நான் அவன் வசமாக வேண்டுமென வற்புறுத்துகிறான். இரண்டு மாதத்திற்குள் நான் உயிரை விடுவேன் என்றார். முப்பத்தி மூணாவது சர்க்கம் முற்றிற்று.
முப்பத்தி நாலாவது சர்க்கம். ஸ்ரீராமர் முதலியவர்களின் நலம் பற்றி சொல்வது. சீதையின் துயர் மிகுந்த வார்த்தைகளை கேட்ட ஹனுமான் அவருக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொன்னார். தாயே, நான் ஸ்ரீராமரின் ஆணைப்படி தங்களிடம் தூதனாக வந்தேன். ஸ்ரீராமர் சேமமாக உள்ளார். தங்கள் சேமத்தை அறிந்து வர சொன்னார். வித்தகரான ராமரின் பின் செல்கின்ற இளவல் லக்ஷ்மணன் தங்களுக்கு தமது நமஸ்காரத்தை தெரிவி தெரிவிக்கிறார் என்றார். ஹனுமன் கூற்றால் ராம லக்ஷ்மணரின் சேமத்தை அறிந்து ஆனந்தமடைந்த தேவி ஹனுமனிடம், ஓ கபிவரா, கஷ்டம் வந்தபோது அதனை ஏற்றுக்கொண்டு நீண்ட காலம் ஜீவித்திருந்தால் கஷ்டம் நீங்கி சுகம் வரலாம் என்ற உலக நியதி சத்தியம் என்று சொன்னார். ஹனுமானும் சீதையும் ஒருவர் மேல் ஒருவர் நம்பிக்கை வைத்து பேசலானார்கள். சீதையின் பால் சற்றே நெருங்கி வந்தார் ஹனுமர். உடனே சீதை ஹனும வேடமிட்ட ராவணனோ இவன் என சந்தேகப்பட்டார். இவனோடு பேசுவது தவறு என்று நொந்து கொண்டார். அந்த இடத்திலேயே தரையில் அமர்ந்து விட்டார். நமஸ்கரித்தபடி அருகில் நின்ற ஹனுமாரை பார்த்து சீதை இவ்வாறு பேசுகிறார். ஓ ராவணா, வானர வேடமிட்டு என்னை துன்புறுத்துவது நல்லதல்ல. துறவி வேடத்தில் மோசம் செய்து தூக்கி வந்த அதே ராவணன் தான் நீ. என்னை இவ்வாறு துன்புறுத்துவது உனக்கு கேடு விளைவிக்கும் என்றார். இவ்வாறு பேசி சற்றைக்கெல்லாம் நான் இவன் பால் கொண்ட ஐயம் தவறு என சிந்தித்து மீண்டும் ஹனுமாரிடம், நீ ராம தூதனானால் என் பிரபு ராமனிடம் கல்யாண குணங்களை சொல் என்றார். சீதையின் எண்ணத்தை அறிந்த ஹனுமார் சீதைக்கு இதம் தரும் வார்த்தைகளை சொல்ல எண்ணி ராம சரித்திரத்தை மீண்டும் சொல்லலானார். ஸ்ரீராமர் சூரியனைப் போல் ஒளிமிக்கவர், சந்திரனைப் போல் குளிர்ந்தவர், குபேரன் போல எல்லா உலகங்களுக்கும் அரசன், ஆற்றலில் மகா விஷ்ணு, சத்தியமும் இனிமையும் கலந்த பேச்சினை உடையவர், அழகில் மன்மதன், சத்துருக்களை அழிப்பார், மகா வீரர். அவரை அண்டி உலகம் சுகித்துள்ளது. மாயவனானால் ராமனை வே வெளியேற்றி நீர் அபகரிக்கப்பட்டீர். உம் உம்மை அபகரித்த ராவணன் அடைய போகும் கதியை நீர் காணப்போகிறீர். ராவணனை வதம் செய்ய போகும் ஸ்ரீ ராமனால் அனுப்பப்பட்ட தூதன் நான். ராமன் தங்கள் சேமத்தை விசாரிக்க விசாரிக்க சொன்னார். இளவல் தங்களுக்கு நமஸ்காரத்தை தெரிவிக்க சொன்னார். நான் சுக்கிரவனின் அமைச்சர். தங்களை காண கடலை தாண்டி வந்தேன். நான் ராவணன் அல்ல. சந்தேகத்தை விடுங்கள், என்னை என் பேச்சை நம்புங்கள் என்றார் ஹனுமன். முப்பத்தி நாலாவது சர்க்கம் முற்றிற்று. முப்பத்தி ஐந்தாவது சர்க்கம். அன்னைக்கு ஐயம் தீர்ந்தது. ஹனுமார் சொன்ன ராம கதையை கேட்ட அன்னை சீதை நிம்மதியுற்று இனிமையாக பேசலானார். ஓ கபிசிரேஷ்டா, உனக்கு என் பிரபு ராமரோடு எங்கு நட்பு ஏற்பட்டது? இளவலை நீ அறிந்தது எப்படி? நீயோ வானரம். அந்த நரசிரேஷ்டர்களோடு எப்படி நட்பு ஏற்பட்டது? ராமலக்ஷ்மணின் சரித்திரத்தை மீண்டும் சொல், என் சோகம் தொலையட்டும் என்றார். சீதையின் வார்த்தைகளை கேட்ட ஹனுமார் ராமரின் எழிலை வர்ணிக்க ஆரம்பித்தார். தாயே, ராமர் தாமரை இதழ் போன்ற நேத்திரங்கள் கொண்டவர், உயிரினங்களின் உள்ளத்தை கவர்கின்றவர், சஞ்சலமுள்ள குரங்கான என் உள்ளத்தையும் கொள்ளை கொண்டவர், உடல் அழகோடு ஆத்ம எழிலும் கொண்டவர், தேசசால் சூரியனை ஒத்தவர், பொறுமையில் பூமி, புத்தியில் தேவகுரு, பிருகஸ்பதிக்கு ஒப்பானவர், புகழில் சுராதிபதி இந்திரனுக்கு ஒப்பானவர். அந்த ராமன் தர்மத்தை பரிபாலிக்கின்றனர். உலகை நாம் தர்ம வழியில் நடத்துபவர். உலகினரால் பூஜிக்கப்படும் ராமர் மிகுந்த ஒளிமிக்கவர். பிரம்மசரிய சரித விரதம் பூண்டவர். சீலமிக்க மேலோர்க்கு துணையானவர். அர்த்த சாஸ்திரம் பயின்றவர். பிரம் பிரம்மணர்களை பூஜிப்பவர். சான்றோர்கள் பால் அறத்தை கேட்டறிந்தவர். நல்ல நடத்தையும் பணிவும் உள்ளவர். எனினும் பகையை அழிப்பவர். வேதங்களை கற்றவர். மறைகளின் அரங்கங்கள் அங்கங்களையும் பயின்றவர் என்று ராமரின் அழகையும் பெருமையும் வர்ணித்த ஹனுமார் பின்னர் இளவலான லட்சுமணனை வர்ணித்தார். தாயே, சுமித்ரையின் புத்திரனான லட்சுமணன் தோல்வியே அறியாத மாவீரன், உத்தம குணங்களில் ராமருக்கு சமமானவர். இவர்கள் தங்களை தேடிக்கொண்டு வரும்போது ரிஷ்ய முக மூக பர்வத சாரரில் தமையன் வாலியால் துன்புற்ற சுக்ரீவனை கண்டார். சுக்ரீவனால் ராம லக்ஷ்மணர் பால் ஏவப்பட்ட நான் அவர்களின் நிலையறிந்து அவர்களை தோளில் ஏற்றி சுக்ரீவனிடம் கொண்டு வந்தேன். ராமருக்கும் சுக்ரீவருக்கும் அன்பால் நட்பு ஏற்பட்டது. மனைவியை பறிகொடுத்த சுக்ரீவனை ராமர் சமாதானம் செய்தார். தங்கள் பிரிவால் வருந்தும் ராமரின் துயரை இளவல் சுக்ரீவனுக்கு சொன்னார். அரக்கன் தங்களை தூக்கிச் சென்ற போது தாங்கள் பூமியில் எறிந்த ஆபரணங்கள் வானரங்கள் கையில் சிக்கின. அவற்றை ராமரிடம் காண்பித்தனர். ஆனால் தாங்கள் எடுத்துச் செல்லப்பட்ட இடம் மட்டும் அவங்களுக்கு தெரியவில்லை. தங்கள் நகைகளை கண்ட ராமர் தங்களின் பிரிவின் வேகம் தாங்காது மூர்ச்சித்து விழுந்தார். நான் சமாதானம் செய்து எழுப்பி எழுப்பி உட்கார வைத்தேன். தா உட்கார வைத்தேன். தாயே, தங்கள் பிரிவினால் பூகம்பத்தால் தாக்கப்பட்ட மலை போல் நிலை குலைந்து நிற்கும் ராமர் ரா ராமர் ராவணவதம் செய்து தங்களை விரைவில் மீட்பார். ஸ்ரீராமர் வாலிவதம் செய்வதாகவும் சுக்ரீவன் தங்களை தேடி கண்டுபிடிப்பதாகவும் ஒப்பந்தம் செய்து கொண்டனர். அதன்படி வாலி ராமரால் கொல்லப்பட்டான். சுக்ரீவி சுக்ரீவ பட்டாபிஷேகமும் நடந்தது. ராமதூதனாக வந்த நானே ஹனுமன். சுக்ரீவன் வலிமை மிக்க வானரங்களை தங்களை தேடுதல் பொருட்டு எல்லா திசைகளிலும் அனுப்பினான். நானும் என் தோழர்களும் தங்களை தேடி அலைந்தோம். ஜடாயு என்ற பறவை ராமருக்கு செய்த உதவியும் ராம காரியத்தில் அது உயிரை விட்டதையும் சொல்லி புலம்பினோம். அப்போது அங்கு ஓர் பறவை வந்தது. அது ஜடாயுவின் சகோதரன் ஜடாயு பற்றி அறிய ஆவலுற்றது. ராவணன் தங்களை தூக்கிச் சென்ற விவரத்தை சொல்லி ஜடாயு தங்களுக்கு தங்களுக்கு உதவ வந்து ராவணனால் உயிர் துறந்த செய்தியை சொன்னோம். அருணனின் பிள்ளை சம் சம்பாதி அதனை கேட்டு தாங்கள் ராவணனின் இல்லத்தில் இருப்பதாக சொன்னது. அதன் பிறகு நாங்கள் மிகுந்த உத் உற்சாகத்தோடு பயணத்தை தொடர்ந்தோம். கடலின் வடகரைக்கு வந்தோம். சமுத்திரத்தின் விரிவைக் கண்டு அஞ்சி நின்றனர் வானரர். பிறகு நான் நூறு யோஜனை விரிவுள்ள கடலை தாண்டி இங்கு வந்தேன். இரவில் ராவணனின் இலங்கையில் தங்களை கண்டேன். நடந் நடந்ததனைத்தும் சொன்னேன். நான் ராம தூதனே, என்னை நம்புங்கள். ராம லக்ஷ்மணர் இருவரும் சேமமே. இனி தங்கள் பிரிவால் வருந்தும் வானரங்களுக்கும் நான் தங்களை கண்டதாக சொல்லி மகிழ்விப்பேன். தெய்வத்தின் அருளால் தங்களை கண்டதால் மிக்க புகழ் புகழ் பெற்றேன் என்று சொல்லி தன் வரலாற்றை சுருக்கமாக சொன்னார். கேணியின் பத்னி அஞ்சனையிடம் வாயு பகவானால் நான் உண்டாக்கப்பட்டேன். பின்னர் ஹனுமார் என்று புகழ் பெற்றேன். அன்னையே, ராமர் தங்களை விரைவில் மீட்பார் என்றார். நம்பிக்கை பெற்ற சீதை மிக மகிழ்ந்தாள். அவள் வதனம் சந்திர பிம்பம் போல் பிரகாசித்தது. ஹனுமாரை அவர் தன்னை குறிப்பிட்டு கொண்டது போல் ஹனுமாரை என்று சீதை உறுதி செய்து கொண்டார். பின்னர் ஹனுமா ஹனுமார் தான் விடைபெறும் முன் என்ன செய்ய வேண்டுமென சீதையிடம் கேட்டார். முப்பத்தி ஐந்தாவது சர்க்கம் முற்றிற்று. முப்பத்தி ஆறாவது சர்க்கம் கணையாழி கொடுத்தல். வாயு மைந்தன் அன்னை ஜானகியை மீண்டும் நமஸ்கரித்து ஸ்ரீராமரால் அனுப்பப்பட்ட ராம என்ற முத்திரை பதிக்கப்பட்ட மோதிரத்தை சீதைக்கு காட்டி துக் துக்கத்தை விட்டு வந்த ந நலனை எண்ணி மகிழ சொன்னார். சீதையோ தன் பதியான ராமர் கிடைத்தது போல் மகிழ்ந்தார். இந்த செய்தியை விளக்கும் வால்மீகியின் மூல சுலோகங்களை படிப்பது நல்லது என பெரியோர் சொல்வர். ஸ்லோகங்கள் தரப்பட்டுள்ளன, படித்து பலன் பெறுங்கள். புய ஏவ மகா தேஜ ஹனுமான் மாருதாத்மஜ அப்ரவீத் பிரசரிதம் வாக்யம் சீதா பிரத்யத காரணாத் வானரோகம் மகாபாகே தூதோ ராமஸ்ய தீமதி ராமநாமாங்கிதம் சேதம் பச்ய தேவ்யங்குஜிலகம் பிரத்யயாத்தம் தவானீதம் தேன தத்த மகாத்மன ஷமாஸ்வகிகி பத்ரம் தே ஸ்ரீனது கபிலர்வர்யஷி கிருத்ரவசராத் குஷமானாசபத்து கர விபூஷணம் பத்தாரமிப சம்பரதா ஜானகி முதிதாபவம். பிறகு சீதை ஹனுமனை பற்றி பாராட்டினார். ஹனுமா, அரக்கர்களால் சூழப்பட்ட இந்த இடத்தை அடைந்த நீயே சூரன். நீயே இடம் காலம் அறிந்து செயல்படும் திறம் மிக்கவன். நீ தர்மம் உபதேசிக்கும் சரித்திர சாத்திரத்தை நன்கறிந்தவன். நூறு யோஜனை விஸ்தீர்ணமுண்ட கடலை கடந்தாய். கடலின் விரிவுக்கும் ராவணனின் பலத்துக்கும் அஞ்சாத நீ சின்ன குரங்கல்ல. ராமரால் அனுப்பப்பட்டதால் நீ என்னோடு உரையாட தகுதியுள்ளவனே. ஸ்ரீராமர் எவரையும் தகுதி பார்த்தே ஒரு காரியத்தில் ஏவுவார். உன் தகுதி அறிந்தே என்னிடம் உன்னை அனுப்பியுள்ளார். ராமரும் இளவலும் தெய்வ அருளால் நலம் என அறிந்து மகிழ்ந்தேன். என் பிரிவால் ஸ்ரீராமர் கலங்காதிருக்கிறாரா? என்னை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளாரா? மனம் குழப்பமின்றி காரியத்தில் ஈடுபடுகிறாரா? நட்பு, இனிய பேச்சு இவற்றோடு சத்துருக்களை வெல்லும் உபயா உபாயங்களை கை கொண்டிருக்கிறாரா? நல்ல நண்பர்களை பெற்றுள்ளாரா? புருஷ பிரயத்னமும் தெய்வானுகிரகமும் உடையவராக இருக்கிறாரா? என்மேல் சந்தேகப்படாமல் இருக்கிறாரா? துக்கத்தால் மெலிந்து விடாமல் இருக்கிறாரா? கௌசல்ய, சுமித்ரை, பரதன் இவர்களின் சேம சமாசாரங்களை அடிக்கடி கேட்கப்படுகிறதா? என்னை மீட்க பரதன் தன் சேனையை அனுப்புவாரா? சுக்ரீவராஜா தன் வானர பரிவா பரிவாரத்தோடு இங்கு வருவாரா? இளவல் லக்ஷ்மணன் தன் பாண கூட்டத்தால் அரக்கரை அழிப்பாரா? ராவணன் அழிவை நான் விரைவில் பார்ப்பேனா? என் பிரபு ராமரின் சரித்திரம் என் காதில் பட்டுக்கொண்டிருக்கும் வரை நான் உயிரோடு இருப்பேன் என்று பேசி முடித்து மீண்டும் ஹனுமன் பேசுவதை எதிர்பார்த்திருந்தார் அன்னை. ஹனுமன் சொன்னார், அன்னையே, தாங்கள் இங்கிருப்பதை அறியாததால் தான் தங்களை மீட்க தாமதமாயிற்று. நான் சென்று தங்கள் நிலையை சொன்னவுடன் வானரப்படையோடு ராமர் இங்கு வரப்போகிறார். கடல் தாண்டி இங்கு வந்து அரக்க இனத்தை பூண்டோடு அழிப்பார். வெகு சீக்கிரத்தில் தாங்கள் இந்திரன் போன்ற ஒளியோடு ராமரை பார்க்க போகிறீர்கள். உணவை வெறுத்து விட்ட ராமர் எங்கள் வற்புறுத்தலுக்காக காய்கிழங்குகளை சாப்பிடுகிறார். தங்களிடமே மனதை வைத்துள்ளதால் தன்மேல் மொய்க்கும் ஈக்கள், கொசுக்கள், ஊரும் புழு பூச்சிகளையும் பாம்புகளையும் கூட உணர்வதில்லை. தங்கள் தங்கள் பால் கொண்ட வேட்கையால் தங்கள் தங்களையன்றி வேறு எதனையும் அவர் நினைப்பதில்லை. தூக்கமும் அவருக்கு அரிது. அப்படியே உறங்கினாலும் சீதே என்று கூவிக்கொண்டு விழித்துக் கொள்கிறார். ஹனுமார் சொன்ன ராம விருத்தாந்தத்தை கேட்ட சீதை ராமரின் தூ தூக்கத்துக்கு ஒப்பான துக்கத்தை அடை துக்கத்துக்கு ஒப்பான துக்கத்தை அடைந்து மேகங்களால் சூழப்பட்ட சந்திரனின் குன்றிய ஒளியில் தோன்றும் இரவு போல் ஆனார். முப்பத்தி ஆறாவது சர்க்கம் முற்றிற்று.
ஸ்ரீராம ஜெயம் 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 ஸ்ரீராம.
சுந்தர காண்டம் பாராயணம் செய்து முடிச்சுட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு நம்மக்கிட்ட என்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கோமோ அதையும் வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம பூஜையை நிறைவு பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து பாலும் சாம்பார் சாதமும் நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். இந்த சுந்தரகாண்டம் பாராயணத்தை கேட்குற அனைவருக்குமே அதோட நன்மைகள் சேரும். நீங்களும் வந்து சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யுங்கள். நன்றி.
ஸ்ரீராம ஜெயம் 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 ஸ்ரீராம ஜெயம்.